ஜெய் ஸ்ரீராம். வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இந்த வாரம் நமக்கு ஒரு ஸ்பெஷலாக என்ன சொல்லியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு போன தடவை பண்ணது வந்து உங்களுடைய lucky name, lucky number, lucky colours சொன்னோம். இந்த வாரத்தில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்தில் அந்தந்த ராசிக்குரிய துதிகள், மந்திர துதிகள், அது வந்து ரொம்ப முக்கியம். அது சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் நன்மைகள் நடக்கும். 12/8/2025 18/8/2025 வரைக்கும் நடக்கக்கூடிய வார ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இப்போ இந்த வாரத்தில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் தான், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. சந்திரன் தினமும் பெயர்றதுனால மாறி மாறி வரும். 12/8/2025 சங்கடகர சதுர்த்தி, 15/8/2025 கோகுலாஷ்டமி, 16/8/2025 ஆடி கிருத்திகை, 17/8/2025 ஸ்ரீ ஜெயந்தி, 18/8/2025 கரிநாள். இப்போ மேச ராசிக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்பிக்கை கொடுக்கும் வாரம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். நல்ல முன்னேற்றம் உண்டாகும். போட்டி பேச்சினால் மதிப்பு உண்டாகும். அபார சாதனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. நவீன வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது. நவீன வீட்டு உபயோகப் பொருட்கள்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. சில பேருக்கு வந்து 12.1 ஸ்பீக்கர்ஸ் வாங்கணும், எலக்ட்ரானிக் கருவிகள் வாங்கணும், வேலைக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கணும், இதுலெல்லாம் ஒரு ஆசை இருக்கும். அதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கிறது. நான் சொத்துக்களில் அஜாக்கிரதை வேண்டாம். இந்த சொத்துக்களில் அஜாக்கிரதை என்னன்னா, வாங்க போகும்போதே கவனம் வேணும். இதுக்கு மேலே பாலம் வருதா, அந்த ஃபோர்காஸ்டிங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கணும். மைந்தரின் நலம் பேணுதல் நன்மை. வழக்குகள் சாதகமாக இருக்கிறது. நோய்களில் நிவாரணம். குடும்ப வாழ்க்கையில் சுபிட்சம் அமையும். கடன்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. குலதெய்வ அருள் பூரணமாக இருக்கிறது. பொன்னான நேரம் கனிந்து வரும் காலம். தொழிலில் அஜாக்கிரதை மட்டும் கூடாது. எதிர்பாராத பண உதவி வந்து சேரும். பணியில் பெருமை அமையும். சீலமாய் வாழ சீர அருள் புரியும் என்னும் சூரிய துதியை மனமுவந்து சொன்னால் நன்மைகள் பல பெருகும். சூரிய பகவானுக்கு நம்ம தமிழில் ஒரு இது இருக்குது, சீலமாய் வாழ சீரருள் புரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய தொடங்கக்கூடிய இந்த பாடலை யாரெல்லாம் மேசராசிக்காரங்க இந்த வாரம் முழுவதும் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக சூரிய பகவானின் அருள் பூரணமாக கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே எண்ணிய எண்ணம் சுபமாய் முடியக்கூடும். நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நம்ம செய்கிற தொழிலில் ப்ரொமோஷன், நமக்கு முன்னாடி வந்தவங்க ஏதாவது வேலை பார்த்தவங்க, அதுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும், நல்லாயிருக்கும். மனதில் தேகத்தில் உற்சாகம் உண்டு. என்ன வார்த்தை பாருங்க, மனதில் அப்படின்னா மனசு உற்சாகமாக இருக்குமாமா.
தேகத்தில் உற்சாகம் காணப்படும். உடம்புல வந்து இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படிங்கிறாங்க. தன லாபம் உண்டு. சகோதர ஆதரவு அமையும். படிப்பில் ஆர்வம் வேண்டும். பூர்வீக சொத்தில் இன்னல் வந்து போகும். கட்டிட தீர்மானம் கவனம் தேவை. அப்படின்னா என்னங்க, ஒரு கட்டடம் கட்டணும்னா கொஞ்சம் யோசிங்கிறாங்க. ஏதாவது ஒரு நல்ல, அவர் பேர் என்னது, என்ஜினியர்ஸு, மேஸ்திரி, இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள். கடன் பிரச்சனை, நோய் இதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் சில பேருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை ஏன் சார் அடிக்கடி சொல்கிறீங்க, கடன் நோய் பிரச்சனையில் கவனம் தேவைன்னா, ஒரு கொப்பளம் ஒரு காலையே எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துடும். பார்த்துருக்கீங்களா? அது ஒன்றும் தெரிலங்க, திடீர்னு ஒரு கொப்பளம் வந்துச்சு, அது பெரிய வேதனைப்படுத்தி கிட்டத்தட்ட 15 நாள். ஏன் கொப்பளத்துக்காயா 15 நாள் லீவ்? நீங்கள் வேறு கால் விரலையே எடுக்க வேண்டியது. இதெல்லாம் சில சில சூட்சமங்கள் இருக்குது. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த் கேர் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல ஒரு சின்ன அசதி வருது, ஒரு டயர்டு வருது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு வருத்தமாக இருக்குது, ஏதாவது ஒரு மன கஷ்டமாக இருக்குது, மனசு பாரமாக இருக்குது, அப்படிலாம் பிரச்சனை இருந்ததுன்னா உடனே டாக்டரை பாருங்கள். தொழிலில் நல்ல நிலைமை அமையும். சுற்றுலா உற்சாகம் கொடுக்கும். எதிர்பார்த்திருந்த இடமாறுதல், உத்தியோக உயர்வு அமையும். உத்தியோக உயர்வு உண்டாமா, அது ரொம்ப நல்ல விஷயம்தான். முக்கிய பிரமுகர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோக உயர்வு இருந்தாலே இப்போ முக்கிய பிரமுகர்களின் ஆதரவு கிடைச்சிதான் ஆகும். பொன் ஆபரண சேர்க்கை உண்டு. பயணம், முதலீடு, பங்குகள் லாபம் தரும். சுப செலவுகள் உண்டு. இந்த தடவை என்ன தெரியுமா உங்களுக்கு ஸ்லோகம் இந்த வாரம் ரிஷபராசிக்காரங்களுக்கு? மந்திரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீர். என்ன சார் நீருன்னா என்ன சார் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. விபூதிக்கு பேர் தான் நீரு. நீருன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீரில்லா நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி விபூதி வந்து எப்பயுமே நம்ம நெத்தியில் இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரம் இந்த துதிப்பாடலை பாடினால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெறுவார்கள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனபாரம் குறையும். என்ன சார் மனசில் என்ன சார் பாரம்? சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரே மனபாரம் சார், எப்போ குறையும் தெரியல சார், என் சின்ன பையன் கூட பேச மாட்டேங்கிறான் சார், பெரிய பையன் கூட பழக மாட்டேங்கிறான் சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும். மன நிறைவு உண்டாகும் அப்படிங்கிறான். பண வரவு ஊக்கம் தரும். இது நியாயமான விஷயம். பண வரவு யாருக்கு வந்தாலும் ஊக்கமாக இருக்கும். சொல்லும் செயலும் உற்சாகம் கொடுக்கும். நல்லா இருக்குமாமா. போட்டிகள் சாதனை உண்டு. பூர்வீக சொத்துக்களும் வாகன யோகம் உண்டு. படிப்பில் பாராட்டு அமையும். கல்வி பயணம் அமையக்கூடும். மைந்தர்களின் நலம் உற்சாகம் தரும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி உண்டாகும். இது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயங்க. ஹாப்பி ஃபேமிலி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் எல்லாரும் இருந்து ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா தூங்கி இருக்கும்போது இந்த ஹாப்பி ஃபேமிலிங்கிற வார்த்தை வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நோய், கடன், பகை குறையும். மூணுமே குறையுமாமா. நோய் குறையும், கடன் குறையும், பகை குறையும். ஆன்மீக பயணம் மனோதிடம் கொடுக்கும். கலந்தாய்வு, வேலை வாய்ப்பு, சாதுரியம் வேண்டும். கலந்தாய்வுனா உங்களுக்கு தெரியும், அதாவது டிஸ்கஷன், குரூப் டிஸ்கஷன்னு பேர். அதெல்லாம் நடக்கும். ஊதிய உயர்வு, பணி உயர்வு அமையக்கூடும். தொழிலில் அபிவிருத்தி உண்டு.
அதாவது ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறாங்க. கட்டுமானம் லாபம் கொடுக்கும். இப்போ ஒரு பாட்டு, நீங்கள் அருமையான பாட்டு பாடியாகணும். என்ன பாட்டுன்னு கேட்டால், இந்த வாரம் முழுவதும் ஆய கலைகள் 64னையும் அப்படின்னு தொடங்கக்கூடிய சரஸ்வதி மந்திரம் சொன்னால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மனப்பாட சக்தி அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு பெருமை சேரும் வாழ்க்கை பயணம் அமையும். உண்மையாகவே திருமண வாழ்க்கையில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தால் அது நல்லபடியாக அமையும். குடும்பத்தில் பொருளாதார மேம்பாடு ஏற்படும். சொல்லும் செயலும் பொறுப்புடன் அமையும். ரெண்டுமே பாருங்கள் நல்ல விதமாக இருக்குது. சகோதர உதவி உண்டு. வீர தீர பராக்கிரம போட்டிகளில் சாதனை அமையும். கட்டுமானம், வாகன பராமரிப்பு கவனம் தேவை. கல்வியில் ஈடுபாடு அதிகம் செலுத்த சொல்கிறாங்க. மைந்தர்கள் நலம் பேணல் வேண்டும். பகை, கடன், நோய் கவனமின்மை கூடாது. வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும். குதூகலமான வாழ்க்கை கிடைக்கும். கூட்டு வியாபாரம் நன்மை பயக்கும். நேர்த்திக் கடனை செலுத்த வாய்ப்பு ஏற்படும். பணியில் நிரந்தரம் ஏற்படும். பணி பாரம் குறைந்து சற்று நிம்மதி கிடைக்கும். தொழில் பயணம் லாபம் தரும். விருப்ப இடமாறுதல் உண்டாகும். செய்யும் செயலில் மதிப்பு ஏற்படும். நம்ம ஒரு வேலை செஞ்சால் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். சுப விழாக்களில் பங்கு கொள்ள வாய்ப்பு ஏற்படும். குளம் தரும் செல்வம் தந்திடும் என அடியார் திருமாலின் பாசுரம் பாராயணம் நன்று. குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார். என்ன அருமையான பாசுரம் தெரியுமா இது? இந்த பாசுரத்தை யாரெல்லாம் பாடுறாங்களோ இந்த வாரம் முழுவதும் நிம்மதியாக இருக்கும் வாய்ப்பு ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு உறவுகள் இனிக்கும். உறவுக்குள்ள ஒரு சந்தோஷம் வேணுங்க. எப்போ பார்த்தாலும் சண்டையே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. உள்ளம் பூரிக்கும். உடம்புல இருக்கக்கூடிய உள்ளங்கள் மகிழ்ச்சி அடையும். வார்த்தையில் கவனம் தேவை. பணப்புழக்கம் பரவாயில்லை. போட்டி பொறாமைகள் குறையும். பந்தயம் வெகுமதி அமையும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. படிப்பில் பாராட்டும் கல்வி பயணமும் உண்டு. அதாவது சொத்துக்கள் வாங்கும் யோகம் இருக்குன்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்களா, நமக்கு இந்த வாரம் சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அப்படி கிடையாது. இந்த வாரத்தில் சொத்து வாங்க ஒரு 10 ரூபாய் நீ சேர்த்து வச்சாலும் அது இந்த கணக்கில் தான் வரும். குடும்ப பெருமை ஏற்படும். என்ன வார்த்தை பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க. குடும்பத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கணும். நம்மளால ஒரு நல்ல பேர் கிடைக்குதுன்னா, ஏங்க இன்னார் பிள்ளையாங்க அப்படியாங்க அப்படின்னு கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். கடன், பகை, நோய் இவையெல்லாம் குறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இல்லறத்தில் சங்கடம் இல்லை. சொந்தங்கள் வருகை தந்து இன பந்துக்கள் பாராட்டும் உண்டு. எடுக்கும் தீர்மானம் மதிப்பு உண்டு. பணியில் தொழிலில் முனைப்பு அமையும். ஆன்மீக பயணம் புத்துணர்வு தரும். திடீரென்று மலை கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அமையும். பதவியில் உத்தியோகத்தில் கௌரவம் அமையும். எங்கேயாவது வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையில் ஒரு கௌரவம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டுகள் முதலீடுகள் லாபம் தரும். நீங்கள் என்ன இந்த வாரம் ஸ்லோகம் சொல்லணும்னு தெரியுமா உங்களுக்கு? அஞ்சிலே ஒன்று பெற்றான், அருமையான ஆஞ்சநேயர் பாட்டு. இந்த பாட்டு அனுமனின் மகிமை படலம். இதை மனப்பாடம் செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் வந்து யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்க அனைவருக்கும் இந்த வாரம் முழுவதும் நன்மைகள் நடக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்ப நிகழ்வுகள் குதூகலம் கொடுக்கும். தன்னம்பிக்கையும் தனலாபமும் உண்டு.
உடன்பிறப்புகளின் ஆதரவும் உண்டு, ஊக்கம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் மைந்தர்களின் நலம் பேணல் அவசியம். பயணம் சுகம் தரும். கல்வியில் பெருமிதம் ஏற்படும். படிக்கிற குழந்தைங்க அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா ஜாலியா இருக்குன்னு சொல்றாங்க. வழக்குகள் சமரசமாகலாம். வழக்குகள் வெற்றி பெறும்னா வேற அர்த்தம். வழக்குகள் சமரசமாகலாம்னா இல்லைங்க நம்ம பார்த்து ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி நம்ம ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். செய்யும் செயலில் மதிப்பு ஏற்படும். இல்லறம் மங்களம் கொடுக்கும். கூட்டு வியாபாரம் பரவாயில்லை. நேர்த்திக் கடனை செலுத்தலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த வாரம் வந்து சேரும். பணி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டு. நல்ல வழிவகைகள் அமையும். தொழிலில் லாபம் உண்டு. எதிர்பாராத செலவுகள் வந்தால் கவலைப்பட வேண்டாம். வரவுகளும் வர வாய்ப்பு இருக்கிறது என்பது அருமையான வாய்ப்பு. இப்போ இந்த வாரம் என்ன பாட்டு நீங்கள் வந்து மனப்பாடம் செஞ்சுட்டா இந்த வாரம் முழுவதும் நன்றாக இருக்கும்? விநாயகனே வெவ்வினையை வேறறுப்பவன், அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப நல்ல பாட்டு. இது வாரம் முழுவதும் சொல்றதுனால கண்டிப்பாக நல்லாயிருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு, துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு யாம் இருக்க பயமேன் இந்த சொல் அமிர்தம் என்பார்கள். துலா ராசியில் பிறந்தவங்க அது அந்த வார்த்தையை கேட்டாலே சந்தோஷப்படுவாங்க. சொல்லும் செயலிலும் கவனம் தேவை. பணவரவு பரவாயில்லை. பொன் போன்ற அதிர்ஷ்டம் நிச்சயம் உண்டு. பொன் போன்ற அதிர்ஷ்டம்னா என்னன்னா வேல்யூபிள் அச்சீவ்மெண்ட் கண்டிப்பாக உண்டு. போட்டிகளில் விவேகம் தேவை. கட்டுமானம், வாகன பயணம் பொறுப்பு நன்று. படிப்பில் முனைப்பு தேவை. பூர்வீக சொத்துக்கள், மைந்தர்களின் நலம் மெத்தனம் வேண்டாம். பிணி, கடன், பகை அஜாக்கிரதை கூடாது. இல்லறங்கள் இன்னல்கள் வந்திருந்தாலும் சற்று சரியாகும் நேரம். நேர்த்தி கடனை செலுத்துவதற்கு வாய்ப்பு ஏற்படும். பயணம் உண்டாகும். எதிர்பாராமல் ஒரு ஆதரவு கிடைக்கும். லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த செலவும் அமையும். எழும். இப்போ இந்த வாரம் எங்களுக்கு என்ன சார் துளாராசிக்காரங்களுக்கு? எழும்போதும் வேலும் மயிலும் துணை என்பேன், இந்த பாட்டு தான். சுப்பிரமணியர் ஸ்துதி, இதை பாராயணம் செய்து இந்த வாரம் முழுவதும் சொல்றது சிறப்பு. விருட்சக ராசி அன்பர்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி. அது என்ன சார் மகிழ்ச்சியே சந்தோஷம்? நிறைவான மகிழ்ச்சின்னா நம்ம எதிர்பார்த்த சந்தர்ப்பத்தில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும்னு அர்த்தம். வாழ்க்கையின் லட்சியத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் வாரம் இது. சொல்லும் செயலும் சிறப்பாக இருக்கும். போட்டி பந்தயம் சாதனை உண்டு. படிப்பில் கவனமின்மை வேண்டாம். பயணங்களில் பொறுப்பு தேவை. சொத்துக்களில் வில்லங்கம் வந்து போகும். இது என்ன விஷயம் சார் அப்படின்னு கேட்டால், பயணங்களில் போகும்போது பொறுப்பு தேவைன்னா இந்த பேக்கை வச்சிருங்கண்ணே கொஞ்ச நேரத்துக்கு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா அப்புறம் பேக் இருக்காது, ஆளும் இருக்காது. அது மாதிரி கொஞ்சம் கவனம் தேவை. சொத்துக்களில் வில்லங்கம் இருக்குன்னா நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துக்களில் கவனமாக பார்த்துக்கணும். பகைவர் பகை நீங்கக்கூடிய வழக்குகள் சாதகமாக இருக்கும். இல்லறத்தில் மங்களம் தேரும். கூட்டுத் தொழிலில் லாபம் கிடைக்கும். கோவில் பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு, தர்ம கர்மாதிபதி யோகங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுற்றுலா அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பங்குகள் முதலீடுகள் அவ்வளவு சிறப்பான லாபம் இல்லை. சுப செலவு உண்டாகும்.
சந்திர பகவான் எல்லாம் ஒரு பாட்டு இருக்கு. என்ன பாட்டுன்னா, எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் சந்திர பகவானின்னு ஒரு பாட்டு இருக்கு. இதை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பெரியோர்களை தரிசிப்பது மங்களம் கொடுக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. தேக நலம், மனநலம் உற்சாகம் தரும். செய்யும் பணியில் பாராட்டு உண்டாகும். ஒரு வேலை செய்கிற இடத்துல நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பேர் கிடைக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். படிப்பில் சாதனை உண்டு, நல்லா இருக்கும். போட்டிகளில் ஜெயம் கிடைக்கும், போட்டியில் ஜெயம் இருக்கும். சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மைந்தர்களின் கல்வி நலம் நன்றாக இருக்கும். வழக்குகள் சமரசமாகலாம். கடன் நோய் வழக்குகள் குறையும். குடும்ப வாழ்க்கை மன நிறைவு தரும். நேர்த்தி கடனை செலுத்துறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கலந்தாய்வு வேலை வாய்ப்பு முன்னிலை தரும். பணியில் கௌரவம் உண்டாகும். செய்தொழிலில் பயணம் லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத செலவுகள் வரத்தான் செய்யும். இதற்கு என்ன மந்திரம் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை வாரம் முழுவதும் சொல்வதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல பலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு மன உறுதி, தன்னம்பிக்கை இதுவே அச்சாரம். என்ன வாய்ப்பு பாருங்க. மன உறுதி, சொல்லில் செயலில் கவனமின்மை கூடாது. தன வரவு பரவாயில்லை. உடன்பிறப்புகள் ஆதரவு பெருகும். கல்வியில் பாராட்டு கிடைக்கும் வாய்ப்பு. வாகன யோகம் உண்டாகும். நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. வாகனம் வந்து சில பேர் வாங்கணும்னு காசு வச்சுட்டு போவாங்க, கிடைக்காது. ஆனால் திடீர்னு பாருங்க, ஒரு வாகன யோகம் கிடைக்கும். சில பேருக்கு நம்ம வண்டி வாங்கி தருவோம், இது அவனுக்கு கொடுத்துரு இவனுக்கு கொடுத்துருன்னு சொல்லிடுவேன், எனக்கெல்லாம் தேவையில்லை போயா, நீ அடுத்தவனுக்கு கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு. அந்த மாதிரி வந்து வாகன யோகம் இருந்தால் மட்டுமே அமையும். வாகனம் மட்டும் இல்லை, எதாக இருந்தாலும் யோகம் இருந்தால் தான் அமையும். கல்வியில் பாராட்டு கிடைக்கும். மைந்தர்களின் நலம் பேணுதல் அவசியம். பூர்வீக சொத்துக்களில் மெத்தனம் வேண்டாம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் அப்பா சொத்து எனக்கு வேண்டாங்க, அதை தம்பிக்கு எழுதி கொடுத்துருங்கன்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னால் எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். பகைவர்கள் பகை போக்கும் வாய்ப்பு ஏற்படும். நோய் கடன் வழக்குகள் குறையும். குடும்ப நிர்வாகம் குதூகலம் தரும். எடுக்கும் தீர்மானம் சிறப்பாக இருக்கும். மதிப்பு கிடைக்கும். நாட்டாமையாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய வரும். நல்லவங்களாம் சொந்தங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்கள் ஏற்படுத்தும் கருத்துக்கு மற்றவர்கள் மதிப்பு தருவார்கள். வேண்டாங்க அந்த பையனை வச்சுக்கிட்டே இருங்க, கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த பையனை வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். தொழிலில் பணிகள் நன்றாக நடக்கும். அஜாக்கிரதை கூடாது. தொழிலில் வியாபாரம் நன்றாக இருக்கும். சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் என்ன பாட்டு பாட போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வாரம் முழுவதும் கணபதி என்றிட கலங்கும் வல்வினை. என்ன வார்த்தை பாருங்க, இதெல்லாம் எப்படி எழுதுறாங்கன்னு தெரியலங்க. கணபதின்னு சொன்னாலே கலங்கும் வல்வினையா. வல்வினைன்னு என்ன தெரியுமா? வேணா வச்சவன் அவன், அவங்ககிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்காதே அப்படிம்பாங்க. வல்வினைன்னு என்னன்னா பயங்கரமான வில்லன்னு அர்த்தம். அவனுடைய வினை கூட நமக்கு வேலை செய்யாதான். கணபதி என்ற சொல்றதுக்கே கணங்களின் அதிபதி தான் கணபதி. அதை சொல்ல சொல்ல உங்களுக்கு இந்த வாரத்தில் வல்வினைகள் குறையும்.
கும்பராசி அன்பர்களுக்கு அறிஞர்களின் அறிவுரை ஆற்றல் வழங்கும். நிறைய புக்ஸ் எல்லாம் படிப்பீங்க. இந்த புக்ஸ் எல்லாம் படிக்கிறது ஒரு கதையை கேட்கும்போது, ஒரு தடவை ஒரு முக்கியமான பிரதமர் பதவியில் இருந்தவரும் அவருடைய மகளும் என்ன பண்ணியிருக்காங்க, காரில் போயிட்டு இருந்திருக்காங்க. போகும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, நிறைய புக்ஸ் எல்லாம் எடுத்து காரில் போட்டுக்கிட்டாங்க. போயிட்டு 2-3 நாள் கழித்து திருப்பி வந்து அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து வீட்டில் வச்சுட்டாங்க. அவங்க மக கேட்டிருக்கு, ஏங்க எதுக்கு எடுத்துகிட்டு போனீங்க, எதுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. எப்போதும் புத்தகங்கள் நம்மோடு இருந்தால் அதுக்குள்ளே எழுதுவங்களுடைய உயிர் இருக்கும், அது நமக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்களாமா. இது உண்மைதான். நம்ம இருக்கிற இடத்துல எப்பயுமே 4 புத்தகங்கள் இருக்கணும். மனமும் உற்சாகம் தரும். பொன்னும் பொருளும் சேரலாம். பேச்சில் ஊக்கம் உண்டு. போட்டி பொறாமைகளில் கவனம் தேவை. படிப்பில் பயணம் மெத்தனம் கூடாது. கட்டுமான பணிகளில் கவனம் தேவை. வாகனம் அஜாக்கிரதை கூடவே கூடாது. வண்டியில் எதையாவது நினச்சிட்டு அம்மா உடம்பு சரியில்லை, அவனுக்கு உடம்பு சரியில்லை, இங்கே இல்லை, அப்படி இல்லை அப்படிலாம் நினைக்கக்கூடாது. மைந்தர்களின் கல்வி நலம் தரும். பெத்த பிள்ளைங்க நல்லா படிச்சிடும். நோய், கடன், பகை, கவனமின்மை வேண்டாம். இல்லறத்தில் இன்னல்கள் வந்து சேரும். ஆனாலும் பொன்னான வாய்ப்புக்காக காத்திருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொன்னான வாய்ப்பு என்னைக்கும் காத்திருக்குங்கிறத நீங்கள் மறக்கவே வேண்டாம். அந்த வாய்ப்பு உங்களுக்காகத்தான். அதை இல்லையே போயிடுச்சே, அவன் கடத்திட்டு போயிட்டானே, இவன் கடத்திட்டு போயிட்டான் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அந்த பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு தான். எதிர்பார்த்த விஷயங்கள் உற்சாகம் கொடுக்கும். என்ன நினைச்சோ அது நடக்கும், நல்லா இருக்கும். பணியில் பாராட்டு அமையும். பங்குகள் முதலீடு வியாபாரம் லாபம் குறைந்த அளவு கிடைக்கும். சிறப்புருமணியே செவ்வாய் தேவே போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானினுடைய துதியை வாரம் முழுவதும் சொல்வது நல்லா இருக்கும். சிறப்புருமணியே செவ்வாய் தேவாய் போற்றி அப்படிங்கிற முருகனுடைய துதி, அது வந்து செவ்வாய் கிரகத்துக்காக சொல்லக்கூடிய துதி. அது சொன்னால் மிகச்சிறப்பு. மீனராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் ஜெயமாகும். வெற்றியை வழங்கும். வாக்கினால் செயலினால் சாதனை உண்டாகும். தன லாபம் அமையலாம். போட்டிகள் வெகுமதிகள் தாராளம். பொன்னாபரண சேர்க்கை உண்டு. பயணம் மனநிறைவு தரும். மைந்தர்களின் படிப்பு தேகநலம் சந்தோஷம் கொடுக்கும். வழக்குகள் சாதகமாக அமையும். பகைவர்கள் பணியும் நிலையும் உண்டாகும். பகைவர்கள் பணியும் நிலை உண்டாகும் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பகைவர்கள் பணியிறது, ஐயா சாரிப்பா தெரியாமல் சொல்லிவிட்டப்பா, விட்டுருப்பா, நம்ம காம்ப்ரமைஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குடும்ப நிர்வாகம் நன்றாக இருக்கும். கூட்டு வியாபாரம் பரவாயில்லை. செய்யும் காரியம் பாராட்டு கொடுக்கும். பணியில் பணிச்சுமை குறையும். குலதெய்வ அருள் உண்டு. ஆன்மீக பயணம் உண்டு. புத்துணர்ச்சி கொடுக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வரலாம். அதெல்லாம் நல்லாயிருக்கும். விருப்ப இடமாறுதல் நன்றாக அமையும். விருப்ப இடமாறுதல்னா என்னென்னா, நம்ம கேட்ட இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு. அடுத்தது பாருங்க, மகாலட்சுமி மந்திரம் இந்த வாரம் சொல்ல சொல்லியிருக்காங்க. நன் செய்யும் புன் செய்யும் தனவான் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான மகாலட்சுமியினுடைய மந்திரம். இதை சொல்வோருக்கு வாரம் முழுவதும் நல்ல பலன்கள் நடக்கும். இந்த வாரத்தில் என்ன நம்ம ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம்னா, எல்லா ராசிக்கும் சொல்ல வேண்டிய துதிகளை சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி வாரத்திற்கு வாரம் வித்தியாசம், அதுதான் உங்களுடைய வார ராசி பலன்களில் வரக்கூடிய அதிசயம். அந்த மாதிரி நிறைய நடக்கும். இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய விஷயங்களை எதாக இருந்தாலும் எங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லலாம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.